பனை மரம் வெட்ட கலெக்டர் அனுமதி கட்டாயம். ஒரு மரம் வெட்டினால் 10 மரம் நட வேண்டும். தமிழக அரசு ஆணை. பனை மரத்தை வெட்ட ஆட்சியர் அனுமதி கட்டாயம் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பனை மரங்களை வேரோடு வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளுக்கு பயன்படுத்துவதை தடுக்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. வெட்டி ஒரு மரத்திற்கு ஈடாக 10 மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பனை மரங்களை பாதுகாக்கும் நோக்கில் தமிழக அரசு செப்டம்பர் 18ஆம் தேதி புதிய அரசாணையை வெளியிட்டுள்ளது. பனை மரங்களை வெட்ட மாவட்ட ஆட்சியரிடமிருந்து அனுமதி பெறுவது கட்டாயம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பனை மரங்களை வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளில் பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டுமே மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்ற பின்னர் பனை மரங்களை வெட்ட இயலும் என்று அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பனை மரங்களை வெட்ட அனுமதி பெற உழவர் செயலியில் விண்ணப்பிக்க வேண்டும். வெட்டப்பட்ட பனை மரங்களை வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்லும் பொழுது அனுமதி கடிதம் கட்டாயம் காட்டப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெட்டி ஒரு மரத்திற்கு ஈடாக 10 மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. நீர்நிலைகளின் அரசன் என்று அழைக்கப்படும் பனை மரங்களை பாதுகாப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அரசு தெரிவித்துள்ளது. மண்ணரிப்பை தடுப்பதில் பனை மரங்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. ஏரி மற்றும் குளக்கரைகளில் பனைமரம் வளர்க்கப்பட்டது. விவசாய நிலத்தின் கரைப்பகுதியில் அதிக அளவு பனை மரங்கள் நடவு செய்யப்படும். பனை மரம் இருந்தால் நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும்.